Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நல்லாவே வெயில் வந்துருச்சுங்க. தோப்புக்குள்ளே போனேன் கோழி நீக்கி விடலான்னு. ஏன் வெயில் வந்ததுக்கப்புறம் நீக்கிறோம் அப்படின்னா நாய் தொல்லை ஒன்றுக்காகவும், அடுத்தது வந்து மேக்ஸிமம் இந்த கிளைமேட் வந்து ஓவர் கூலிங்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு வெயில் வந்ததுக்கப்புறம் நீக்கி விடலாங்க. இல்லை அப்படின்னா வெள்ளைக்கழிச்சல் வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆயிரும். பிறந்த குஞ்சுகளுக்கு வந்து குயிக்காக வந்துருங்க. குளிர் வந்து அதிகம் இருக்கிறதுனால அதுக்கு ஒன்றுக்கு வந்துச்சு அப்படின்னாலே வந்து கிட்டத்தட்ட குயிக்காக ஒரு நாள் 5-6க்கு வந்துடும். நாம் ரொம்ப சூதனமாக பார்த்துக்கிறது வந்து மிக மிக அவசியங்க. காலையிலையும் பொழுதோடவும் வந்து க்ளீனாக வாட்ச் பண்ணணும். ஏதாச்சும் குறுகி இருக்கா, ஏதாச்சும் சோர்ந்து இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா பார்த்துக்கணும். ஜெண்டாமைசின் வந்து கைவசம் வச்சுக்கிறது மிக மிக நல்லது. நல்லா வெயில் வந்துருச்சு. சாயந்தரம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2-3 நாளாகவே நல்லா வந்து நனைஞ்சிருதுங்க கோழிக மழையில். அப்புறம்தான் அடைக்க முடியுது. நாம் அடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே மழை வந்துடுது. அப்புறம் மழை வந்ததுக்கப்புறம் மழை முடிஞ்சதுக்கப்புறம் போய் அடைக்கிறது, அது பார்த்தா நனைஞ்சிருதுங்க. சரி, கோழிகளை வந்து நாம் கொஞ்சம் இந்த மழை காலம் இன்னும் ஒரு 2-3 நாளைக்கே மழை இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. கொஞ்சம் நாம் பார்த்துக்கிட்டோம் கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து இழப்புகளை தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறக்காக ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காகவே நான் காலையில் நீக்கி விட்றதுக்கு வந்தேங்க. நீக்கி விட்டாச்சு. இப்போ நம்மளதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு சேவல் வந்து பெருசாக விட்டுக்குவோம். மீதி சேவல் குஞ்சுக வந்துட்டால் வந்து வீட்டுக்கு சிக்கனுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். இந்த டைம் வந்து 2 சாவல் விட்டோங்க. பெரிய சாவல் வந்து கொஞ்சம் நல்ல ப்ரீடாக இல்லாமல் அதை மாதிரிக்கு தெரிஞ்சுது, அதனால வேறு எது விட்டுச்சு. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ 2 சேவல் இருக்கிறதுனால குஞ்சுக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளங்குஞ்சுக ஃபுல்லுமே பிரித்து விட்டுருச்சுங்க. நான் முதல்ல நீக்குனதும் சரி இதுவும் நீக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சிறுசாக இருக்குது. கோழிக பிரித்து விட்டுருது. முட்டை வந்து குயிக்காக விட ஆரம்பிச்சிருதுங்க. இந்த குஞ்சுகளை வந்து எல்லாமே கோழிக பிரித்து விட்டுருச்சு. இது என்ன பிரச்சனை அப்படின்னா நாய்க வந்துச்சு அப்படின்னா அதுகளுக்கு வந்து காப்பாற்றிக்க தெரியறது இல்லைங்க. அங்கேயும் இங்கேயும் ஓடி எப்படியோ ஒரு வாக்கில் வந்து ஒரு நாளைக்கு 2-3 வந்து நாய் வாய்க்குள்ளே போயிடுது. அந்த பருந்தெல்லாம் வந்துச்சு அப்படின்னா ஓடி போய் இப்போ மட்டைக்குள்ளே ஒளிஞ்சுக்குதுங்க. நாய்களுக்கிட்ட தான் மேக்சிமம் சிக்கிக்குது. கோழியை வந்து சாவல் கூட மேய போயிடுதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அடுத்து வந்து வீட்டுக்கு தேவையான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ அந்த ரகத்தில் தான் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சிக்கனுக்கு. இது வந்து அடுத்த பேட்சுங்க.
இதுவும் ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. இந்த ரொம்ப அதிகம் அம்மா வந்து இருக்குது அப்படின்னு நினச்சா ஏதாச்சும் தோட்டத்துக்கு ரெகுலராக வேலைக்கு வரவங்க கேட்டால் அவங்களுக்கு கொடுப்போம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டு செலவுக்கே அளவாக இருக்குங்க. நம்மளோட உயிர் எடை வந்து காட்டுக்குள்ளே எவ்வளோக்கு பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூபாய்க்கு போகுதுங்க. நாட்டுக்கோழி முட்டை நீ வெளியே எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னு தெரியல. நம்மளுக்கு அடை வைக்கிறது போக நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு அளவாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு இப்போ பொரிச்சதுங்க. 8 குஞ்சு பொரிச்சுது. அதை ஒரு 4-5 நாள் வீட்டுக்கிட்ட விட்டுட்டு இங்கே தோப்புக்குள்ளே கொண்டு வந்து அடைச்சாச்சுங்க. ஏன் தோப்புக்குள்ளே அடைச்சேன் அப்படின்னா அந்த மட்டையில் நாம் அரைச்சி விட்டதுக்கும் அந்த மழை பெஞ்சதுக்கும் நிறைய கரையானுங்க. கரையான் வந்து சாப்பிடுச்சு அப்படின்னா குயிக்காக பெருசாயிரும் கோழிகளும் குஞ்சுகளும். சரி, அங்கே வீட்டுக்கிட்ட வந்து நம்ம ரெகுலராக கரையானை கொண்டு போய் போட முடியறது இல்லைங்க. நமக்கு அந்த கரெக்டாக செய்யவும் முடியறதில்ல. சரி, தோப்புக்குள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா அது சாப்பிட்டுக்கும் அப்படின்ட்டு கொண்டு வந்து விட்டாச்சு. மேக்ஸிமம் வந்து தோப்புக்குள்ளே ஒரு ஆள் இருக்கிறதுனால வந்து பிரச்சனை இருக்கிறது இல்லைங்க. நேற்று சாயந்தரம் வந்து 2 குஞ்சை காணோம் அப்படின்னு வந்து பாப்புவும் பாட்டியத்தாவும் சொன்னாங்க. 2 குஞ்சம் நாய் பிடிச்சிருச்சுங்க. நாய் தொல்லை மட்டும்தான் எங்கள் ஏரியாவில் வந்து மிக பிரச்சனையாக இருக்குங்க. நாய்னா வேறு நாய்கள்லாம் எதுவும் வாரதில்லை, நம்ம தோட்டத்தை சுற்றியும் இருக்கிற நாய்கள் தாங்க. கட்டி வச்சுருக்காங்க, அவங்களையும் மீறி வந்து பிடிச்சிட்டு போயிடுது. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்படியே விட்டாச்சுங்க. எல்லாத்தையும் நீக்கி விட்டாச்சு. எல்லாம் வந்து அது அது பார்க்கல. இந்த ஸ்டேஜில் இருக்கிற குஞ்சு ஃபுல்லும் நீக்கி விட்டதையும் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பசுந்தீவனம் அந்த கம்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா மாட்டுக்கு, அங்கே தான் போகுது. இந்த சின்ன குஞ்சுக இருக்குது இல்லைங்களா, கோழிக்கூட சுற்றுது பாருங்க, அந்த குஞ்சுக எல்லாம் அந்த மட்டை இறைச்ச காட்டுக்கு குயிக்காக போகுதுங்க கரையான் பொறுக்கிறதுக்கு. அது அதுக்கு பிடிச்ச தீனிகளை சாப்பிட்றதுக்கு வந்து அவங்க வந்து தயாராகிட்டாங்க. சரி, அவங்க வேலையை பார்க்கட்டும். இந்த சாவலுக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன குஞ்சு கோழிகளை துரத்திக்கிட்டே இருக்கிறதுங்க. 2 சாவல் வச்சு இப்போ பயங்கர ரிஸ்க்காக மாறிட்டு வருதுங்க. ஒரு சாவல் இருந்தால் அது மேலே வேலையை பார்த்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து மாற்றி மாற்றி கோழிகளை கொத்திக்கிட்டே இருக்குங்க. அடுத்து என்ன அப்படின்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மழைக்காலம் ஆரம்பித்தாலே வந்து உப்பு ஜாடியில் தண்ணி ஊறிடுங்க. தண்ணி நம்ம உப்பு ஜாடியில் பயங்கரமாக ஊறிடுச்சு. மேலால் தண்ணி இல்லாத உப்பை எடுத்து வச்சுட்டு இந்த உப்பை எடுத்துகிட்டு வந்தேன். சரி, காட்டில் அந்த தென்னங்கன் குழிகளை சுற்றி இருக்கிற விசப்பூட்டுகளுக்கு வந்து அடித்து விட்டுறலாம் அப்படின்னு வந்து அதை வந்து பால் கேனுக்கு வந்து மாற்றிட்டுருக்கேங்க. நாம் இங்கிருந்து காட்டுக்கு கொண்டு போகணும். வேறையில் ஊற்றி கொண்டு போனோம் அப்படின்னா தழும்பி கீழே வேஸ்ட்டாக போயிடும். இதில் ஊற்றிட்டு போனால் மூடி கொண்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு அதில் ஊற்றிட்டு போனேங்க. உப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. கரண்ட் ஸ்ப்ரேயர் வந்து சார்ஜ் போட்டு விட்டுருந்தாங்க, அதை தூக்கிட்டு போயிட்டேன். இப்போ மருந்து கூட அளவு கொடுத்து எடுக்காமல் போயிட்டாங்க. சரி, அந்த தொட்டியில் எதுவும் இல்லை, நம்ம பால் கேன் மூடி வச்சுருந்த அந்த மூடியவே எடுத்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சாச்சுங்க. கொண்டு போனதை வந்து 3 கேனுக்கு ஆகிற மாதிரி பிரித்து கலக்கி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றுனாங்க. ஒரு வெயிலுக்கு வந்து அடிக்கலாம் அப்படின்ட்டு ஊற்றியாச்சுங்க. ஒரு கேனுக்கு ஊற்றி விட்டுட்டேன்.
இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உப்பு வந்து எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோ குயிக்காக காயுங்க. இந்த வந்து 5 லிட்டரு கேனுன்னு நினைக்கிறேன். கரண்ட் ஸ்ப்ரேயர் இது 15 லிட்ரு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ உப்புக்குங்க. உப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே கரையாது. நாம் நைட்டே தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா கரையிறது ஈஸி. தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கிட்டால் குயிக்காக கரையுங்க. நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சா கரையாது. இப்போ வந்து இந்த மேலால் இருந்த தண்ணி ஊற்றிட்டு அடுத்து வந்து பால் கேன் நிறச்சிக்கிட்டேன். நிறச்சி வந்து பாப்பாவை கரைக்க சொன்னேன். பாப்பா உட்காந்துக்கிட்டே கரைச்சி கொடுத்தாளுங்க. ஒரு கேன் ஊற்றியாச்சு. சரி அடிக்க சொல்லிடலாம். தென்னங்கன் குழி ஃபுல்லுமே இப்படி தாங்க இருக்குது. அந்த பூராமே வந்து விசப்பூடு. இந்த ஒருக்கா அடித்தா கல்லுப்பு அடித்தா வந்து காஞ்சிருமா அப்படின்னா வந்து ஒரு 50% தாங்க காயும், 50 வந்து காயாது. ஈரப்பதம் வந்து நல்லா ஈரப்பதம் இருக்கணும். நம்ம நைட்டும் வந்து மழைங்க இங்கே நல்ல மழைன்னு சொல்ல முடியாது, நல்லா நனையிற அளவுக்கு இருந்தது. சரி அந்த ஈரத்துக்கு அடித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஈரமும் இருக்கணும், உப்பும் அதிகம் இருக்கணும். எலுமிச்சம்பழம் வந்து 2 உள்ளே புழிஞ்சுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் வீட்டில் இல்லை, அதனால நான் புளியலை. எலுமிச்சம்பழம் இருந்து புழிஞ்சு விட்டாலும் குயிக்காக காஞ்சுக்குங்க. அடித்து விட்டோம் அப்படின்னா அரைவாசி காஞ்சிரும். அடுத்த டைம் ஒரு 3 டைம் அடித்தோம் அப்படின்னாவே வந்து சுத்தமாக அந்த விதைகள் எல்லாமே பொரிஞ்சு நம்மளுக்கு வந்து விதையே இல்லாத மாதிரி காய்க்கும். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பில்லுக காயாது, மாடு மேய்ஞ்சிக்கும். பில்லுகளுக்கு வந்து நம்ம யூரியா கொடுக்குற மாதிரிக்குங்க. பில்லு நல்லா கருப்பாக வந்து குயிக்காக வளர ஆரம்பிச்சிரும். இது வந்து பொரிஞ்சு செடி அப்படியே காய ஆரம்பிச்சிருங்க. இந்த குழியில் பாருங்களேன் எத்தனை இருக்குது அப்படின்னு. இதில் ஒரு செடியை பிடுங்கினாலே போதுங்க, அதில் இருக்கிற விதையே வந்து நம்ம கிட்டத்தட்ட நம்ம காடு ஃபுல்லும் வந்து விதையாயிக்கும்னு நினைக்கிறேன். முளைக்கிறது பாருங்கள் எவ்வளோ முளைச்சிருக்குன்னு. இதுகளையெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதே பெரிய ஒரு வேலையாக இருக்குங்க. குழி குழிக்கு வந்து இப்போ தான் வந்து குழி எடுத்து கட்டுச்சு. குழி எடுத்து கட்டுனதில் வந்து இத்தனை முளைச்சிருக்குங்க. மாடு மேயுது. அதுவும் இல்லாமல் நம்மளது இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால குழியை வந்து க்ளீனாக சுத்தம் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஈரம் கட்டாதுங்க. அதுக்காகவே வந்து குழிகளை வந்து இன்னும் எடுத்து கட்டாமல் இருக்குது. நம்மளது வந்து அடுத்து வந்து அடமழை காலத்தில் வந்து குழியை சுத்தம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வண்டு தாக்குதலுக்கும் அந்த ஈரம் வந்து காயறதுக்கும் கரெக்டாக இருக்கும். உப்பை வந்து நம்மளது தண்ணி கட்டுவலி ஆகாது. நம்ம குழியை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈரக்கட்டு தாங்காது. அதுக்காக வந்து குழி க்ளீன் பண்ணாமல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாட்டுகளுக்கு பசுந்தீவனம்னு காட்டுக்குள்ளே வந்து மேயறதுக்கு எதுவும் இல்லைங்க. இந்த வயலில் தான் ரொம்ப ஓவர் இந்த விசப்பூடு. மீதி இருக்கிற வயல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு விசப்பூடு இல்லை. உள்ளுக்குள்ளே வந்து மாட்டு தீவனத்துக்கான அந்த பில்லு இதெல்லாம் அதிகம். இப்படி இருக்கிற விசப்பூட்டை வந்து ஆளுகளை பொம்பளையாள் வர சொல்லியிருக்காங்க. அவங்கள வச்சு பிடிங்கிக்கலாம். இந்த அதிகமாக இருக்கிற இதுக்கு வந்து அடிச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ரவுண்டப் அடிக்கலாம். நம்ம கன்று வந்து இப்போ தான் 2 வருஷம் ஆன கன்று அப்படிங்கிறதுனால ரவுண்டப்பெல்லாம் வந்து அவ்வளவு சேஃப்டி கிடையாது. கன்று வந்து மஞ்சள் அடித்து போயிருங்க. தென்னங்கன்று வந்து முதலையே நம்மளது வந்து அடிச்சோகைகள் வந்து லைட்டாக மஞ்சள் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து ரவுண்டப் அடிக்கிறதுல வந்து எனக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை. எங்கள் வீட்லேயும் வந்து ரவுண்டப்பு அப்படின்னாலே வந்து ஆகவே ஆகாது அப்படிங்கிறாங்க. அதனால வந்து சரி இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அடிச்சிட்ருக்குங்க. அடிச்சிருக்கோம், ஆல்ரெடி அடிச்சிருக்கோம். காயுங்க. உப்பு மட்டும் நம்ம அதிகமாக சேர்த்திக்கணும், கம்மி பண்ணியிருக்கக்கூடாது. அதையும் சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த விதையெல்லாம் பொரிஞ்சு போயிருங்க. நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி காஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேங்க. இன்றைக்கி தான் அடித்தோம். இதெல்லாம் பாருங்களேன் எத்தனை தான் இருக்குது அப்படின்னு. நல்லா ஈரம் இருக்குதுங்க, பிடுங்குனா வந்துடுது. இந்த வயல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அடித்து விட்டுறலாம். அந்த உப்பு வந்து தண்ணி ஊறி இருக்குது, அது வேஸ்ட்டாக தானே போகுது அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து இந்த ஒரு வயல் மட்டும் அடித்து விட்டேங்க. ஒரு 50 தென்னங்கன்னுக்கு வந்து அடித்து விட்டுருக்கோம். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அது எப்படி காஞ்சிருக்கு என்ன அப்படிங்கிறத காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாகவே போடுறேன். எவ்வளோ போடணும் உப்பு, அது கரெக்ட் மெஷர்மெண்ட்டோடு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீட்டுக்கு கிளம்பலாமாங்க. பாய் பாய்.